Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். நம்மளால அந்த கான்ஃபிடன்ஸை கொடுத்தாச்சு. இனிமேல் பசங்க தான் மேட்டில் காட்டணும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை. Tamil Thalaivas versus Gujarat Giants starting 7 பார்த்துருமா ரெண்டு டீமும்? ரைட், அதுக்கு முன்னாடி மன்பிரீத்லாம் கோச் கார்னர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன பேசினார் ஹரியானா வர்சஸ் யூபியோதை பற்றி ரிவ்யூ எல்லாமே போட்டோம், you Mumba review போட்டோம். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. இது என்ன ஸ்டார்டிங் 7 ப்ரிவ்யூ எங்கன்னு கேட்குறவங்க ப்ரிவ்யூ ஆல்ரெடி 2 நாள் முன்னாடியே போட்டாச்சு. பார்க்காத போய் தேடி பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. நடுவில் டக்குன்னு இது போய் பார்த்துட்டு வந்துட்டேன், மதராசி தமிழ் படம். ஆமாம், சிவகார்த்திகேயன் படம் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்னொரு சேனல் இருக்குது பாலா ஸ்பீக்ஸ், அதில் போய் பாருங்கள். விமர்சனம் இருக்குது. பிடிக்குதோ இல்லையா எனக்கு பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் போட்டிருக்கேன். ரைட், மஸ்ட் வின்னு தமிழ் தலைவாசுங்க. அப்போ தான் கான்ஃபிடன்ஸ் ஏறும். ஏன்னா ஒன்று வின்னு ஒன்று லாஸ். ஜெயிச்ச மேட்சை தோக்கும் போது கான்ஃபிடன்ஸ் விழுந்துடும். நெக்க நெக்கு போய் தோக்கிறது வேறு, டை பிரேக்கரில் தோக்கிறது வேறு. ஜெயிச்ச மேட்சை விட்டு கோட்டை விட்டு நிற்கிறோம், 7 பாயிண்ட் லீடு 9 பாயிண்ட் லீடு வச்சுக்கிட்டு. ஏன்னா அது பக்கம் இருக்கட்டும். Don't take it easy, take it easy பாலிசிக்கெலாம் அங்கே இடமே இல்லை. Don't take it easy, simple. Lead இருக்கும்போது அந்த லீடை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், கொஞ்சம் கூட தடுமாறக்கூடாது. ஏன்னா குஜராத் வீக் சைடு தானே அப்படின்ட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸாக வந்தால் நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகிடும். எந்த டீமும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. குஜராத் ஜெயண்ட்டு என்னை பொறுத்தவரை லாஸ்ட்டு நாளில் தான் வரப்போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு 3-4 மேட்ச் ஜெயிச்சிருவாங்க. கண்டிப்பாக ஜெயிப்பாங்க 3-4 மேட்ச் இந்த 18 மேட்ச்சில். அதில் ஒன்று நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். Don't underestimate. And specially Shardul போன மேட்ச்சில் புனேரி பல்தான் டோட்டலாக அவாய்ட் பண்ணி இக்னோர் பண்ணி அவர் பக்கமே போகல. இவ்வளோ கஷ்டம் வந்தெல்லாம் கேட்டார், ஆங்க்ரி you are angry எல்லாம் கேட்டார், ஒன்றும் பதில் சொல்ல, 0 பாயிண்ட். அப்போ எப்படி வருவார் பாருங்கள். சம்டைம் கோவத்தில் நம்மகிட்ட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Is capable of performing. So கரெக்டான ஸ்ட்ராட்டஜி, கரெக்டான ஸ்டார்டிங் 7 வேணும். 40 நிமிஷமும் ஃபைட் பண்ணுங்க, என்ன தான் ஸ்கோர் லைனாக இருந்தாலும். அதான் லீடில் இருக்காம நோ. You Mumba பாருங்கள், 20 பாயிண்டில் ஜெயிச்சாங்க. கடைசி வரைக்கும் விளையாடிட்டு இருந்தாங்க. You Mumba Tibet Bangalore 20 point ஜெயிச்சா 2 பாயிண்ட் தான், 200 பாயிண்டில் ஜெய், இல்லை 1 பாயிண்டில் ஜெய். அப்போது மெயின்டைன் பண்ணிட்டு போங்க. ஸ்கோர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா பாயிண்ட் சம்டைம் லாக் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க டாப் 8ல், அப்போ ஸ்கோர் டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நவீன்லாம் பண்ணல பெர்ஃபார்மன்ஸு, நவீன் எக்ஸ்பிரஸ்ஸு. இப்போ பவனோட டேர்ன், பவன் ஷெராவத்தோட turn to perform and show is still the high flyer. இன்ஜுரிக்கு அப்புறம் தான் நவீன் குமாரும் வந்தாங்க, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு பாருங்க. அர்ஜுன் தேஷ்வால் பற்றி கவலை இல்லை, ரைட் மிஷின் நிறைய ரைடு அவருக்கே கொடுங்க. அப்புறம் தேவாங் அண்ட் அஜித் சௌஹான் பாருங்கள், 39 point 38 point, first and second. எதுக்கு இது சொல்கிறேன் அப்படிங்க, நம்மகிட்ட இருக்கார்ல நரேந்தர், அதே கேட்டகரி தான் அவரையும் யூஸ் பண்ணுங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம். PK 9ல் 250 பாயிண்ட் எடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சான்ஸும் கிடைக்கிறது இல்லை. அவரோட ஸ்கில்லு டேலண்ட் எல்லாம் சூப்பர், கிவ் கான்ஃபிடன்ஸ், அதான் முக்கியம். எனிவே ஸ்டார்டிங் 7 போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது thanks சொல்கிறோம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது.
பிரகாசம் ஒரு 40 ருபீஸும் தயாநிதிங்கிற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண. Thank you so much Prakasam and Dayanidhi. Friends, fans, viewers, subscriber நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன். ஒரு ஆமுக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரி ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் உங்களுக்கு thanks போடுவாங்க. அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல, இருந்தாலும் டெய்லி நாலு நாலு வீடியோ போடுறோம். நீங்களும் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. யாரால் முடியுமோ, யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ரைட், திரும்ப சொல்கிறேன், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். ஸ்டார்டிங் 7 அவங்கள பார்த்துருமா? குஜராத்தை இப்படி தான் இருக்கும். Rakesh, Prateek Dahiya and Shadulu captain allrounder, Nitin Panwar அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அப்புறம் இமான்சு சிங் ரைடர், அவர் ஒரு காலத்தில் தமிழ் தலைவாசல் இருந்தார்னு நினைக்கிறேன். இந்த 5 ஆச்சா. அப்புறம் இன்னொரு இமான்சு இருக்கார் டிஃபென்ஸில், அவரும் சுபம் குமார், இவங்க 2 பேருமே டிஃபென்ஸு. ஸோ இதுதான் என்னோட ஸ்டார்டிங் 7 அவங்களுக்கு இருக்கும். சப்ஸ்டிடியூட்டில் கண்டிப்பாக அஜித் குமாரை யூஸ் பண்ணுவாங்க. மேபி மெயினில் கூட கொண்டு வரலாம். நல்ல ரைடர். போன மேட்ச் ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார் புனேரி பல்தனுக்கு எதிராக. அப்புறம் ஸ்ரீதர் கதம் அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார் சப்ஸ்டிடியூட் போன மேட்ச்சில், ரைடர் அவர். ஹரிஷ் அவரும் ஒரு ரைடர், 2 பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் லக்கி சர்மா, அப்புறம் மிலன் ஜபாரி இருக்காங்க அவங்களுக்கு. பார்ப்போம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. ரைட், நம்ம பக்கம் வந்துடுவோம். தமிழ் தலைவாஸ் எப்படி இருக்கும்? ரைட், ஒரே கேள்வி அதே கேள்வி, போனால் ஒரு கேள்விக்குறி மாதிரி சாகர் ஒரு கேள்விக்குறி. எஸ், பவன் ஷராவத், அர்ஜுன் தேஷ்வால் கண்டிப்பாக க்ளோஸ் your eyes, அவங்க 2 பேரும் இருப்பாங்க. And Himanshu our is very good, corner, cover, raid எங்கே வேணால் அனுப்பலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பார் அவர். ஸோ இமான்ஷு, அதனால் மோயின் ஷாபாகி கொஞ்சம் வெளில தான் இருக்கணும். சாகர் எஸ் வருவாங்கன்ற மாதிரி தான் பீச்சு கீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபிட் ஆகிட்டார், வந்துட்டார் பாரு, அங்கே நிற்கிறாரு, இங்கே நிற்கிறாரு, ஷூ மாட்டார், லேசாக கட்டிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் நான் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் பார்ப்போம், மேட்டில் இறங்கும்போது தான் தெரியும் என்னான்ட்டுன்னு. ஆச்சா, அது ஒன்று. சாகர் இல்லைன்னா மோயின் ஷாபாகி, அதில் ஆர்குமெண்ட்டே கிடையாது. சாகர் ஃபார் சம் ரீசன் விளையாடலாம், பிரிங் மோயின் ஷாபாகி. அப்புறம் நிதிஷ்குமார் ஆர்குபிளி பெஸ்ட் டிஃபெண்டர் போன சீசன். ரோனக் அண்ட் அஷிஷ் கவர். இதுதான் என்னோட ஸ்டார்டிங் 7. சப்ஸ்டிடியூட்டில் அப்வியஸ்லி கண்டிப்பாக நேற்று பாருங்கள், வினய் சரியா இல்லைன்னு டக்குன்னு வெளில கூட்டு போயிடுறாரு மன்பிரீத் சிங். அது மாதிரி யாராவது இல்லையா டக்குன்னு வெளில அமுச்சு விட்ருங்க, சப்பை கூட்டுவாங்க உள்ள. எஸ், நரேந்தர் ஒரு ரைடர் இருக்கார், விஷால் சார்ல் ஒரு ரைடர் இருக்கார், proved they are very good. அதே மாதிரி அனுஜ் கவுடே அவர் ஒரு டிஃபெண்டர் இருக்கார். அப்புறம் தருண் அண்ட் மோஹித், இந்த பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்களா அந்த பாய்ஸ். எஸ், தருண் மோஹித்லாம் புனேரி பல்தன் விளையாண்டார் இந்த மோஹித்ன்றவர் போன சீசன். நீங்கள் அந்த மோஹித் நினச்சிக்காதீங்க, அபிஷேக் கூட விளையாண்டார், இவர் வேற மோஹித். ஒரு போன சீசன் புனேரி பல்தனுக்கு விளையாண்டார், 13 பாயிண்ட் எடுத்தார். ரைட், இதான் என்னோட ஸ்டார்டிங் 7 சொல்லிட்டேன். பவன், அர்ஜுன், ஹிமான்ஷு, சாகர் இல்லைன்னா மோயின் ஷஃபாக்கி, நிதிஷ், ரோனக், ஆஷிஷ். நீங்கள் இதை பற்றி இதெல்லாம் சரி வராது சார், புதுசாக நான் சொல்கிறேன் பாருங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பார்க்கலாம், மேட்ச் ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வருவோம். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.